கொல்ல நூலை போல கொதிக்குதடியும் வயிறு நில்லென்று சொன்னார்கால் நிலை நிறுத்தக் கூடவில்லை. நெல்லென்று சொல்லி அல்ல நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்த நாமன் கண்ணம்மா குடியோடி போகானோ. எஞ்சானுடம்படியே ஏழு ரெண்டும் வாயிலடி பஞ்சாயக்காரரைவார் பட்டணமும் தான் ரெண்டு அஞ்சாம பேசுகின்றாய் ஆக்கினைக்கும் தான் புகழ்ந்து நெஞ்சாரம் இல்லாமே கண்ணம்மா நிறை கடந்து மாடு ரெண்டி. அப்ப ஏழு ரெண்டு வாயின்னு சொன்னா பதினாலு வாயின்னு நினைச்சக்கூடாது. ஏழு ரெண்டு வாயிலே அப்படின்னா ஏழு ரெண்டு ஒன்பது அதுதான் கணக்கு. அப்போ இந்த கொல்லநூலை எப்படி கொதிக்குதோ அது போலே அவங்களுடைய உள்ளம் இந்த ஞான பசிக்காக கொதிக்குது. அது ஏன் பசிக்கு? சோத்து பசிக்கல்ல. இத்தனை பாடல்கள் சோத்து கழுவ மாட்டாங்க, ஞானத்துக்காக அவ்வளவு பசிக்குதான். அதனால் பைம்போ திறம்பணிந்து பாடகக்கண்ண தூக்கி அம்போ பணி பூண்டு அரிகோண வீடே இங்க அம்பத்து மேலிருந்து கண்ணம்மா கண்குளிர பாரேனோ. எட்டா புரவி அடி ஈராறு காலடியே விட்டாலும் பரம் அடி வீதியிலே தான் மறித்து கட்டக்கயிறு எடுத்து கலைநாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசம் எங்கு கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோம். சாயச்சரக்கெடுத்து சாதிலிங்கம் தான் சேர்த்தி மாயப்பொடி கலந்து வலுழுவை நெய்யூட்டி ஆயா துறைதனிலே ஆராய்ந்து பார்க்கும் முன்னே மாய சுருளோலே கண்ணம்மா மடிமேல் விழுந்ததென்ன. இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சு பார்க்கறதுக்குள்ள நமக்கு ஆயுள் முடிஞ்சது. அப்ப அழுகிறா, ஆராய்ந்து பார்க்கறதுக்குள்ளே எனக்கு ஆயுள் முடிஞ்சிட்டு மாய சுருளோல மடியில் வந்து விழுந்ததே, நான் என்ன பண்ணுவேன் ஏவா அப்படின்னு சித்திர அழுகுறாங்க. அதுக்கு கண்ணுக்கும் மூக்கடியோ காதோரம் மத்துவத்துள் உன்னுக்கும் மேலேறி உண்பதுமே கண்டார்க்கு கண்ணுக்கும் மூக்கடியோ காரணங்க மெத்த உண்டு. எத்தனையோ இருக்குது உங்கள்கிட்ட ரகசியம். அந்த ரகசியத்தை நீ கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்காத முடிக்கி இருந்து என்ன ஒண்ணு சேரலாம் கஞ்சி தண்ணி இல்லாம அது சில மக்கள் அன்னைக்கு ஊருக்குள்ள எதிர்ப்பவர்களை வச்சிருக்க முடியாம காடு வளர்த்துகளை தெரிஞ்சு வைத்த வளர்த்தி மக்களுக்கு நல்லறிவு ஊட்டி ஒரு வைத்தியங்களை செய்து அதுக்கு பிச்சை எடுத்து போட்டு இவ்வளவு எல்லாம் ஒரு நூல்களை எழுதி போட்டு போயிருக்காங்க. நாம் இவ்வளவு சௌகரியமா சாப்பிட்டு போட்டு கீழே உட்கார்ந்துக்கிட்டு வீட்டில் எல்லாம் திறந்துக்கிட்டு சுதந்திரமா வாழ்ந்துக்கிட்டு இன்னைக்கு அதை நாம் காப்பாற்ற முடியுது. அன்னைக்கு அத்தனை கஷ்டப்பட்டு பேனா இல்லாத காலம், புக்கு இல்லாத காலம், அன்னைக்கு லைட் இல்லாத காலம். அந்த காலத்துல அது எதிர்ப்பு நிறையா இருக்கு. இத்தனை பேருக்கு இந்த பிச்சை நூல்களை எழுதணும், ஏட்டுகள் எழுதணும், அப்படி எழுதி இந்த ஒரு ஏட்டுப்பிரதிகளை பாதுகாத்து வச்சிருந்து அவங்க போன காலம் ஐயாயிரம் வருஷம் ஆகிப்போச்சு. ஐயாயிரம் வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு சுதந்திரம், நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சது. இன்னைக்கு பேசுறோம். இல்லாட்டி எல்லாம் நம்ம பேச முடியாது சித்திரங்களை எல்லாம்.
குருவே சரணம், நின் அருளே சரணம். சோற்றுத் துருத்தியைச் சொர்க்கமென்று நம்பி மாற்றிப் பிறக்க மருந்தொன்றும் தேடாமல் ஆற்றில் கரைத்த புளியும் அறுசுவைக்கு ஆகாதுபோல் சேற்றில் கவிழ்ந்த தேனது ஆனாயே மனமே. முதியவர் மாள்வாரென்றும் இளையவர் வாழ்வாரென்றும் எண்ணாதே நெஞ்சே. ஈசன் கணக்கு எள்ளளவும் மாறாது.
பாசம் அறுமுன்னே பரம்பொருளைச் சேர்மனமே. மண்ணாசை மறவேன் என்கிறதே பெண்ணாசை போகேன் என்குதே பொருளாசை புறம் செல்லேன் என்குதே எல்லாம் விட்டு ஏகனடி காண்பது எப்போது மனமே. கையில் உள்ள மீனைக் கடலில் வீசிவிட்டு கையழுக்கக் கடும் வலைவீசித் தேடாதே கடத்தில் உள்ள மீனை அகத்தில் கண்டு மூடத்தை நீக்கி முதல்வனைக் காண்மனமே. வானளவாய்த் தேடி வருத்தமுற்றாய் கோனவனாய்க் கூட இருந்து கூத்தாடல் கொள்வோனைக் குறிப்பறிய மாட்டாமல்தான் கோவில் பல தேடிக் கொண்ட பலனென்ன சொல்மனமே. ஊரான் உறவும் உற்றார் பகையும் நட்பில் காணலாம் நன்னெஞ்சே வற்றாத செல்வமென்று வாஞ்சை கொள்ளாதே உற்ற காலன் உயிர் பிடிக்கும்போது உற்ற துணையாமோ. காடுமலை அனைத்தும் கடந்தபின் கங்கைவரை நடந்து கால் கடுத்ததல்லாமல் கண்டதென்ன சொல்மனமே. கடத்துள் கடவுளை அறிந்து கடைதேர் மனமே. அன்பே சிவம் அறிவே தெய்வம் வம்பேதும் இல்லை வழக்காடவும் வேண்டாம் நம்புவாய் மனமே. நாதன் திருவடியை அன்பில் கலந்து ஆட்சி செய்வோனை நம்பு மனமே. ஆற்றளவு செல்வம் அன்றாடம் வரினும் அடங்காது அவா ஆசை தணியாது தேஜஸ் விளக்கொளியைச் சென்றடையார்க்கு என்றும் விடியாது இருள் மனமே. குருவே சரணம் நின் அருளே சரணம்.